அந்த சமுதாயத்துக்கு பேரே என்ன? உம்மி. உம்மி சமுதாயம்னு சொல்றோம். உம்முண்டா என்ன? உம்முண்டா என்ன அர்த்தம்? உம்முண்டா தாய். அம்மாவுக்கு பேர் அரபில் என்ன? உம்மு. உம்மின்னு சொன்னா தாயவே சார்ந்து இருக்கிற கை குழந்தைன்னு அர்த்தம். உம்மின்னு என்ன அர்த்தம்? கை குழந்தைன்னா தாயவே சார்ந்திருக்கும். கை குழந்தைன்னா என்ன அர்த்தம்? எழுத படிக்க தெரியாதுன்னு அர்த்தம். அப்ப எழுத படிக்க தெரியாத சமுதாயமாக யார் இருந்தா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து சமுதாயம் இருந்தாங்க. ரசூல்லா அப்படித்தான் இருந்தாங்க. அர் ரசூலின் நபியில் உம்மின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உம்மி உம்மி ரசூலு. அதான் அது மாதிரி பாசபில் உம்மியின ரசூலன், உம்மி சமுதாயத்துக்கு தூதர் அல்லாஹ் அனுப்புனேங்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்கே இருந்த ஒருத்தருக்கும் எழுத தெரியாது. ஒன்று ரெண்டு இருக்கு கணக்கில் இருக்கிறது இல்லை. ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யுது? எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. அப்போ குர்ஆன் வந்த உடனே எழுதுவதற்குன்னு சில பேர் இருந்தாங்க, அவங்க தான் எழுதி கொண்டார்கள். அது ஒரு எழுபதோ எண்பதோ நூறுன்னு வருது, அவ்வளவுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை சொல்ல சொல்ல ஒரு லட்சம் சகாபாக்களோ ஐம்பதாயிரம் சகாபாக்களோ இருபதாயிரம் சகாபாக்களோ இருந்தாங்கன்னு வைங்க, இருபதாயிரம் கூட வச்சுக்கிறோங்க. அதுல எழுபதுங்கிற என்ன கணக்கு? மீதி ஒருத்தருக்கும் தெரியலையே. சின்ன நம்பர் தான் எழுத தெரிஞ்சிருந்தாங்க. அதிகமான நம்பர்ல உள்ளவங்க என்ன செய்யல, எழுத தெரிஞ்சவங்களா இருக்கல. அப்ப இந்த குர்ஆனை எழுத தெரிஞ்சவனுக்கு தான் குர்ஆன் கிடைக்கும் அந்த காலத்துல. இந்த காலத்துல காசு கொடுத்து வாங்கிடலாம். அந்த காலத்துல குர்ஆன் எனக்கு வேணும்னா இவற்றை குர்ஆன் இருக்குன்னு வைங்க, அவர் இதை வாங்கி நான் உட்கார்ந்து மெனக்கட்டு அதுக்கு ஒரு ஆறு மாதம் செலவழிச்சு அது எழுதுனா எனக்கு குர்ஆன் கிடைக்கும். ஒரு ஆளுக்கு குர்ஆன் வேணும்னு சொன்னா, ஆசைப்பட்டாருன்னு சொன்னா, எழுத தெரிஞ்சுன்னு சொன்னா எழுதி வச்சவர் போய் கேட்கணும், கொஞ்சம் இரவல் தாங்க எழுதி தர்றேன். இவ்வளோ பெரிய புக்கை வந்து எழுதி அரை மணி நேரத்தில் கொடுக்க முடியும்? ஒரு நாள் பாடத்தை ஒரு நாள் கேட்குது நமக்கு. இவ்வளோ பெரிய ஆறாயிரம் வசனம் அந்த மாதிரி நெருக்கமாக இருக்கும்பொழுது இவ்வளோ எழுதி தரேன்னு வாங்கினா எவ்வளோ நாள் பிடிக்கும்? அவ்வளோ நாள் மெனக்கட்டாக தான் குர்ஆனே ஒரு ஆள் கிடைக்குது அந்த காலத்தில்.